ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல் மது. இப்போ நீங்கள் மது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா,
பூ கோர்க்கிறேன்.
அரளி அரளிப்பூ வந்து சாமிக்கு கோர்க்குறாங்க. துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவாங்கள்ல, அதுக்கு அரளிப்பூ மாலை போடலாமா. மாலை போடணுன்றக்காக இந்த பூவை கோர்க்குறாங்க அந்த ஊசியில். நான் ஜூம் பண்ணுறதுனால கொஞ்சம்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா?
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ராகு கால பூஜைக்கு
ராகு கால பூஜைக்கு அரளி பூ மாலை ரெடி பண்ணுறாங்க அந்த சாமிக்கு.
கையெடுங்க.
மாலை செம்மையாக இருக்கலாம்.
டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு. என்ன டைம் ஆயிடுச்சு?
ஆமாம், three thirty, three thirty to four தேர்ட்டியா? Three to four four thirty
Three to four thirty. ஆ
time. மணி இப்போயே ஒரு ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ரெண்டு மணியா?
ஒன்றரை
ஒரு மணி.
ஒன்றரை ஒன்றரை கரெக்டாக ஒன்றரை.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இனிமேலுட்டு ஜாஸ்மின் மல்லிகைப்பூ கட்டணும்.
உங்கள் கடைக்கு பாருங்கள் மல்லிகைப்பூ.
நான் மல்லிகைப்பூ இங்கே வச்சுருக்கேன்.
அதில் இருக்க மல்லிகைப்பூ வந்து இனிமேல் கட்டுவாங்க. மல்லிகைப்பூ கட்டுறதை உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
மல்லிகைப்பூ கட்டணும்.
இப்போ இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுத்து அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஓகே, பாய் பாய் சொல்லிடும்போது.
பாய்.